வணக்கம். Markham IP Golden Silver House ஆதரவில் canadatamilnews.ca, தேசியம்நேஷன்.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். டொரண்டோ பெரும்பாகத்தில் திட்டமிடப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விசாரணையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைதானவர்கள் 62 வயதான அகமது ஃபவுட் மொஸ்டபா LDD, 26 வயதான மொஸ்டபா LDD என கூறப்படுகிறது. பல காவல்துறை சேவைகளை உள்ளடக்கிய ஒரு மாத விசாரணைக்கு பின்னர் கைதான இவர்கள் இருவரும் தந்தை மகன் என RCMP அறிவித்திருக்கிறது. பயங்கரவாத தாக்குதலை திட்டமிடும் இறுதிக்கட்டத்தில் இருவர்கள் இருந்ததாக கூறப்படும் நிலையில் இவர்கள் மீது பயங்கரவாதம் தொடர்பான மொத்தம் 9 குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர்கள் இருவரும் இஸ்லாமிய அரச பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உதவும் வகையில் சமீபத்தில் ஆயுதங்கள் கொள்வனவு செய்ததாகவும் RCMP குற்றம் சாட்டியுள்ளது. கனேடிய பொருளாதாரம் மே மாதத்தில் 0.2% வளர்ச்சியடைந்துள்ளது. மே மாத மொத்த உள்நாட்டு உற்பத்தி அறிக்கையை கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மே மாதத்தில் பொருளாதாரம் 0.1% வளர்ச்சியடைந்துள்ளதாக கடந்த மாதம் ஒரு ஆரம்ப மதிப்பீடு தெரிவித்திருந்தது. ஆனாலும் எதிர்பார்ப்புக்கு மாறாக பொருளாதாரம் மே மாதத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இரண்டாவது காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2.2% வருடாந்த வீதத்தில் வளர்ச்சி அடையும் என்று புள்ளிவிவர திணைக்களம் எதிர்பார்க்கின்றது. துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அரசியலில் இருந்து வெளியேறக்கூடும் என்ற சமீபத்திய ஊடக செய்திகளை லிபரல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நிராகரித்துள்ளார். இந்த செய்திகளை வெறும் ஊகங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜேம்ஸ் மலோனி விவரித்தார். துணை பிரதமருக்கு ஆதரவு லிபரல் நாடாளுமன்ற குழுவின் அனைத்து உறுப்பினர்களிடமும் உள்ளது என்பதை சந்தேகத்துக்கு இடமின்றி கூற முடியும் என்றும் ஜேம்ஸ் மலோனி தெரிவித்திருக்கின்றார். துணை பிரதமருக்கும் பிரதமர் அலுவலகத்துக்கும் இடையிலான பதட்டம் குறித்த ஊடக அறிக்கையின் பின்னணியில் அவரது கருத்துக்கள் வெளியாகின. முன்னாள் கனேடிய மத்திய வங்கியின் ஆளுநர் மார்க் கார்னியை கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டுக்கு மாற்றாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கருதுகிறார் எனவும் ஊடக அறிக்கைகள் வெளியாகியிருந்தன. அரசியலில் ஈடுபடுவது குறித்து மார்க் கார்னியுடன் பேசி வருவதை ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் உறுதிப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் திட்டங்களை மத்திய அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. வேலை வாய்ப்பு அமைச்சர் ராண்டி பாசனால்ட் செவ்வாய்க்கிழமை இந்த தகவலை வெளியிட்டிருந்தார். தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் திட்டங்களை புதிய விதிமுறைகளை மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அவர் கூறினார். கனேடிய தொழிலாளர்களை பணியமர்த்துவதை தவிர்க்க தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தை பயன்படுத்த முடியாது என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். தற்காலிக குடியிருப்பாளர்கள் கனேடிய மக்கள் தொகையில் 6.8% உள்ளனர் என அண்மைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மதிப்பிடுகின்றது. விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
Scarborough நகரில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் ஹாட் சம்மர் சேல். உங்கள் வீட்டை மேலும் அழகாக்கிட அனைத்து தளபாடங்களும் கிடைக்கும். Bedroom set, living furniture, dining table, mattress, kids furniture உங்கள் வீட்டின் அறைகளின் அளவுகளுக்கேற்ப சொந்த தொழிற்சாலையில் ஆர்டர் செய்தும் பெற்றுக் கொள்ளலாம். நீண்ட காலம் உபயோகப்படுத்தும் உறுதியான கனதியான தளபாடங்கள். புதிய வீடுகளுக்கான பல தெரிவுகளில் பூஜை மாடம். GTA முழுவதும் உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வந்து பொருத்தியும் தருகின்றார்கள். ஸ்காப்ரோவில் கெனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் ஹாட் சம்மர் சேல். 20 வருடங்களுக்கு மேலான சேவை, 600க்கும் அதிகமான முகவர்கள். கனடாவின் முன்னணி 5 நிறுவனங்களில் ஒன்று. தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் home life future realty Inc. Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். விசாலமான இடப்பரப்பில் home life future realty Inc. 416-568-4301. Markham நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் IP gold and silver house. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் IP gold and silver house. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் IP gold and silver house. Markham and Steeles சந்திப்பு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். IP gold and silver house. இப்பொழுது மார்க்கம் அண்ட் 16 அவென்யூ சந்திப்பில் தமிழர்கள் நிர்வாகத்தில் Markham unisex beauty salon and spa. ஆண்கள், பெண்கள் அனைத்து வயதினருக்குமான சிகை அலங்காரம், hair cut, colouring, waxing, threading என அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில். Markham unisex beauty salon and spa. இலக்கம் 383 மெயின் ஸ்ட்ரீட், மார்க்கத்தில். 905-554-2425 அல்லது 647-867-5696.
Hey, look, நான் கொடுத்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
Oh, wow, really? But what about the mortgage?
ஏன் கவலைப்படணும்? We have Jeffrey Mahendran.
குறைந்த வட்டி விகிதத்தில் உங்கள் வீட்டுக்கான மோட்கேஜை பெற்றுக் கொள்ளவும், refinance, second mortgage, home equity line of credit என அனைத்துக்கும் ஷெல்டோ நிறுவனத்தின் மோட்கேஜ் முகவர் ஜெஃப்ரின் மகேந்திரன். 416-725-9712, www.wehandlemortgages.com.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கனேடிய மத்திய வங்கி வட்டி விகிதத்தை மீண்டும் குறைத்துள்ளது. தொடர்ந்து இரண்டாவது முறையாக வட்டி விகிதத்தை குறைப்பதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் டிப் மெக்லம் இந்த அறிவித்தலை வெளியிட்டார். இந்த அறிவித்தல் மூலம் மத்திய வங்கியின் வட்டி விகிதம் 4.5% குறைந்தது. இதன் மூலம் ஜூன் 2023 முதல் காணப்படாத நிலைக்கு வட்டி விகிதம் திரும்புகின்றது. ஜூன் மாதம் வட்டி விகிதத்தை 5% 4.75% குறைத்தது. ஜாஸ்பர் தேசிய பூங்காவில் காட்டுத்தீயில் சிக்கி தீயணைப்பு வீரர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். காட்டுத்தீயை எதிர்த்து போராடிய அல்பர்டா மாகாண தீயணைப்பு வீரர் மரணமடைந்துள்ளார். 24 வயதான இவர் ஜாஸ்பர் வடகிழக்கில் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மரம் விழுந்ததில் காயமடைந்திருந்தார். பின்னர் இவர் மரணமடைந்ததை RCMP பின்னர் உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனாலும் அவரது பெயர் வெளியிடப்படவில்லை. வெற்றிடமாக உள்ள டொரண்டோ நகரசபை உறுப்பினர் பதவிக்கு தமிழர் ஒருவர் போட்டியிடுகின்றார். டொன்வலி மேற்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நியமனங்கள் கடந்த மாதம் ஆரம்பித்தது. இதில் முதலாவது தினம் தமது பெயர்களை வேட்பாளர்களாக பதிவு செய்தவர்களில் இவான் சாம்பசிவம் என்ற தமிழரும் அடங்குகின்றார். இவர் முன்னரும் நகரசபை வேட்பாளராக போட்டியிட்டார். அவர் நீண்டகால நகரசபை உறுப்பினர் ஜெய் ராபின்சன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்ததை அடுத்து அவரது பதவி வெற்றிடமானது. இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி நடைபெறுகின்றது. இலங்கை வரலாற்றின் மிகவும் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்று கருப்பு ஜூலை என்று கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். கருப்பு ஜூலையின் 41ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தார். கருப்பு ஜூலையில் துன்பத்தை அனுபவித்து அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் கனேடியர்களுடன் இணைந்து எனது ஆழ்ந்த இரங்கலை இந்த நாளில் வெளியிடுகிறேன் என அந்த அறிக்கையில் பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை வன்முறை தசாப்த காலங்கள் நீடித்த ஆயுதப் போராகியது எனவும் அவர் கூறினார். கருப்பு ஜூலையின் பின்னணியில் 1800 தமிழர்கள் கனடாவுக்கு புலம்பெயர்ந்தனர் என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.